சிடி ஸ்கேன்
உடம்புல உங்களுக்கு பெட்டு போயிட்டே இருக்கு, டக்குன்னு பிளாக் ஆயிட்டு. சொல்லுங்க,
அதாவது பிளாக் ஆயிடுச்சு.
என்ன சிரிக்கிறீங்க? ஆ வாங்க.
இல்லை,
என்ன எனக்கு கேட்டா தப்பா இருக்கா? என்ன சொல்லுங்க. நான் அங்கிருந்து சிரிச்சா எப்படி தெரியும் எனக்கு?
இல்ல, அவர் கீழே வந்து மண்டை அடிபட்டுச்சு.
இப்ப நான் என்ன கேட்டா சிரிச்சீங்க, அதை சொல்லுங்க.
ஐயா பார்த்த மாதிரி ஐயா பார்த்த மாதிரி சொல்றாங்கல்ல, எப்படின்னு கேட்டா எல்லாம்
ஆ ரன்னிங்ல ஓடுது, டக்குன்னு டக்கு.
அதுக்கு முன்னாடி கீழே பாத்ரூம்ல இருந்து வரும்போது கீழே வந்து மண்டை உடஞ்சிருச்சு, ரத்தம் நிறைய வெளியே போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் காலைல நல்லா இருந்தது தலை, எந்த இதுவும் வந்து பாரமாக இல்லை.
ம்
அப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு திடீர்னு இந்த கை கால் அப்படியே இழுத்துச்சு, மூக்கில் இருந்து ரத்தமாக வந்தது.
ம்
வந்த அஞ்சு நிமிஷத்துல இந்த கை அப்படியே இழுத்துச்சு.
எங்கேருந்து வரீங்க?
தாம்பரம் சிவன் கோயிலில் மாடம்பாக்கம் சிவன் கோயில்.
ஓ, நீ தான் போன் பண்ணீங்களா? ரூம் போட்டு கூட்டி போட்டு சாவி வச்சுட்டாங்க. நான் ஓரளவு சரி பண்ணி தரேன். இதெல்லாம் பிளாக் ஆகாது. இதை வாயில மட்டும் போட்டு தண்ணியை குடிச்சுவாங்க.
மறுபடியும் தண்ணி அடிக்க.
குடிக்க ரன்னிங்ல ஓட்டி இருக்கும். என்ன பேச முடியும்? ரன்னிங்கில் ஆயிரும்.
மூச்சு வாங்க
நுரையில சக் பண்ணல, முறை மூச்சோட நுரையில தான் நுரையில தான் நாளைக்கு பார்த்துட்டு இருக்கேன் பெஞ்சுக்கு. நம்ம உண்மை சொல்றேன், அதுதான் மெயின். கிட்னி ஒரு கிட்னி போனா ஒரு கிட்னி வச்சு ஓட்டிடலாம். நுரையீரல் தான் லென்ஸ் தான் மெயின். மூச்சு வாங்குதா?
மூச்சு வாங்க ரொம்ப மூச்சு வாங்க.
கையை பிடிங்க, கை பிடிங்க,
சாப் சாப்பிட்டாலும் மூச்சு வாங்க
ரெண்டையும் பிடிங்க, விடாம குடிங்க, அப்படி பிடிங்க, இந்த கை பிடிங்க, அப்படி பிடிங்க. இப்பதான் கை கட்டிட்டேன்.
சரி.
பிடிங்க, கீழே விடாம குடிங்க, பிடிங்க.
நாராயணா
இப்ப பேசுங்க, மூச்சு விட்டு பாருங்க. இப்போ
சிரிக்கிறீங்க, என்னாச்சு?
மூச்சு விட்டு பாருங்க ஐயா.
அதான் சரியா சொல்லிட்டு.
சரியா, நல்லா இருக்கியா?
மூச்சு வாங்குதா?
மூச்சு வாங்க.
ஆ, அதை சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. அதுதான் ஐயா கேட்கிறாரு உங்கள்கிட்ட.
என்ன கொடுத்தேன்? தண்ணி தானே கொடுத்தேன். மூச்சு வாங்குதா? ஆ சொல்லுங்க.
ஒரு நாள் எங்கேருந்து போனாலும் மூச்சு வாங்க.
நான் சொ நான் கேட்கிறேன், ஒரு ஒரு நினைச்சோம்னா அதை நமக்கே அது ஒரு வெளியே வாங்கிட்டே இருக்கும்.
அதை நினைக்க கூடாது,
அதை பத்தி நினைக்கக்கூடாது. நாமத்தை போட்டு ஐயா நான் இன்னும் நான் மூச்சு வாங்கக்கூடாது, இன்னும் நான் ஃப்ரீயா இருக்கணும்னு சொல்லி அதை மட்டும் நினைச்சு நாமத்தை போடுறது நடக்கும். நம்ம புளி வருது புளி வருது கண்டிப்பா சும்மா ஒரு நாய் வருது, நம்ம கண்டிப்பா புளியாகி போயிடும். என்ன சொல்றது?
சிரிக்க கூடாது ஐயா, உண்மையா அது.
அதை மட்டும் செய்யணும்.
ஐயா சார் கேட்கணும்.
இப்ப என்ன பண்ணுறது? கையை என்ன பண்ணுது? தூக்க முடியுமா?
இல்லை, தூக்க முடியும், தூக்க முடியும்.
அது தூக்க முடியாதா?
பக்கெட்டு தூக்க முடியும்.
மேல தூக்க பார்க்கலான்னு.
சொல்லுதா? காற்று தான் நல்லா இருக்கும். காற்று நல்லா இருக்குது.
சொல்லுயா, கையங்க பாருங்க, கையை கீழே விடுங்க. ஏன் சொல்லுங்க, கையை கீழே விடுங்க,
காற்று அடிக்குதோ?
கையை தரையில் ஊனி பாருங்க.
லைட் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இந்த ஊனுங்க.
இல்லை, ஆஃப் ஆகிட்டு வேக வரேன்.
விடுங்க, கையை கொண்டாங்க.
சரி
எப்படி இருக்குயா? வாய் சொல்ல மாட்டேங்குது, வாய் திறந்து.
சரி, இது கூட மூச்சு வந்தாண்ணா சொல்லுப்பா.
ம் பரவாயில்ல
ஆ போதுமா? மூச்சு வாங்கிறேன், மூச்சு நான் பிளாக் பண்ணிக்கிறேன். பரவாயில்லையா? குடிக்க முடியுதா?
பரவாயில்ல.
எங்கேருந்து வரீங்க?
தாம்பரம் சிவன் கோவில், ஆடம்பாக்கம்.
ம். என்ன பிரச்சனையோட வந்தீங்க?
கை கால் ஸ்ட்ரோக்கு, பாதி உடம்பே போயிடுச்சு. பாதி இப்போ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல.
இப்போ எப்படி இருக்கு? ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குங்க? பரவாயில்லைங்களா? முன்னாடி ஏதாவது ஹாஸ்பிட்டல் ஏதாவது பார்த்துருக்கீங்களா ஐயா?
ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் பாரத் தண்ணி
இங்கே பாருங்க.
கிட்ட போகுது.
நரம்பு பிரச்சனை சொல்லியிருந்தேன். நரம்பு பிரச்சனை, நரம்பில் வந்து பிரெயின் பிரெயின் டியூமர் வந்து சிறுமூளை பாதித்து ரத்தம் எல்லாம் பிளாக் ஆகி அங்கங்கே ஸ்டக் ஆகி அங்கேயே டேப்லெட் போட்டு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணி டயட் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ வந்திருக்காங்க. பாலம்பாக்கம் தாம்பரம் மாறும் சிவன் கோயில் கிட்டேருந்து இங்கே வந்திருக்கு. ஐயா தேடி வந்துடும்.
ஐயா இப்போ கை வச்ச உடனே எல்லாம் செட் ஆயிடுச்சுங்களா? முடிஞ்ச
பரவாயில்ல.
ஏத்தா ஏன் போன சொல்கிறேன்.
அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், மூணாவது மா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம்.
ஆ இருக்கட்டியா ஆச்சு.
மூணாவது மாடியில் லிஃப்ட்டு கிடையாது.
ஆ
அம்மாவுக்கு வந்து ஒரு கால் எடுத்துட்டோம் ஆப்ரேஷன் பண்ணி, தொண்ணூறு வயசு ஆகுது.
அது இல்லை, இது சொல்லுங்க, அப்புறமா அங்கே போகலாம்.
அதனால எதுவும் செய்ய முடியல. ஒருத்தர் சொன்னாங்க போன வாரம், இந்த மாதிரி இங்கே போயிட்டு வராங்க, இங்கே போனால் நல்லா ஆகும்னாங்க.
கண்ணெல்லாம் அழுகாத, தைரியமாக நான் பண்ணி தரேன் உனக்கு. என்ன பண்ணி அழுகாத.
எல்லா பையனும் இங்கிலீஷில் பையன் சொன்னாங்க.
இப்போ பாருங்க, முட்டி வலிக்கான்னு பாருங்க. இப்போ
இப்போ வலி இருக்கேன் பாருங்கம்மா.
ஆ போதுமா கேளுங்க. என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க?
புரியல.
அவங்க என்ன சொல்கிறாங்க? எங்க நீங்க
சொல்லுடி.
இல்ல முட்டி வலியே இல்ல, இங்க மண் மதிச்சதுல இருந்து.
நான் எடுத்து வச்சுக்கிறேன். என் கையை பாரு.
சரி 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 சரி
இங்க வ- வலி பிடிச்சிருக்காரு ஐயா. இந்த முட்டு வலி பிடிச்சிருக்காரு.
சரி சரி.
உட்கார்ந்தா எழுந்துக்க முடியாது, என்ன நடக்க முடியாது.
நிலப்பத்த அழுகாத்த கண்ணீர் தொட உன்னை சிரிக்க வச்சு தரேன்.
அழக்கூடாது.
தொட உன்னை சிரிக்க மாதிரி அழுதுட்டு வரவன் போய் சிரிக்க வழி வழி என் வேலை.
ஆ
வலி.
காலை தொடலாம் இல்லை?
ம் சரி.
தொடலாமா? காட்டுங்க. சரிங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க.
முட்டி கட்டுக்கா.
வீட்டில் போய் இது மாதிரி பண்ணணும். கடுகெண்ணெய் வைக்குங்க.
கடுகெண்ணெய். சரி.
கடுகெண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம் போட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
வச்சுக்கிட்டு நான் இப்போ என்ன பண்ணணும் அதே மாதிரி தேய்க்கணும்.
சரி சரி.
செஞ்சீங்கன்னா வலி வராது. வயிற்று காய் கால்
தண்ணி சூடு ஆறிடுச்சு.
இந்த மாதிரி சேரில் உட்காரக்கூடாது. நீங்கள் எந்த மாதிரி சேரில் உட்காந்துருக்கீங்கள, அதில் உட்காரக்கூடாது.
ஆ சரி, கீழே தான்.
கீழே உட்காந்துட்டு வர காலை நீட்டுங்க. இங்கே பாருங்க, அப்படியே மடக்குங்க.
சரி சரி.
இல்லை சோஃபா கட்டில் இருக்குல்ல, கட்டில் உட்காந்து காலை நீட்டுங்க.
ஆ
இந்த மாதிரி இந்த மாதிரி காலை தொங்க போடாதீங்க.
சரி.
ஆ வரவே வராது.
ஆ
அம்மா காலில் எந்த காலை வலிக்குது?
அம்மாவுக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம். புண்ணு மரு வந்தது ஐயா, அதை அப்படியே அசால்ட்டாக விட்டாச்சு. கால் ரொம்ப ஆயிடுச்சு, தொண்ணூறு வயசு ஆகுது.
வலிக்குதா?
ஆ ஆப்ரேஷன் பண்ணி நாலு வருஷம் ஆயிடுச்சு.
இல்ல காலே எடுத்துட்டாங்க.
இப்போ மாமியாருக்கு தான் ரொம்ப வலிக்குதுன்றாங்க. நடக்க நான் நடக்க முடியல.
கால் வலியா?
ஆமாம் ஆமாம்,
வலிக்குதா அம்மாவுக்கா?
ஆமா. ம் அவங்க தான் அவங்க யூடியூப்பை பார்த்து பார்த்து எனக்கு சொல்லி அமிச்சதே, போ ஃபர்ஸ்ட்டு போ குழந்தைக்கு போ ட்ரீட்மெண்ட் போன்னு.
மாமியாருக்கு.
அவங்க தான் வரணும், நாங்கள் நடக்க முடியாம இருக்கோம்.
இப்போ கொஞ்சம் சரி பண்ணி தரேன். கால் போட்டு சரி பண்ணி.
சரி, சுடு தண்ணி காலிடுச்சு. தண்ணி ஆறிடுச்சு.
ஆமாம், கரண்ட் இருக்குது.
வீட்டில் இது மாதிரி செய்யணும்.
ம் சரி.
கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சு கல் உப்பு போட்டு அவங்களால எவ்வளோ தாங்க முடியுமோ ஒத்தடம் போடணும்.
ம் ம் சரி சரி.
அழுகாத்த நல்லா இருவேன். இது முன்னாடி தள்ளி வா. பத்து நிமிஷத்தில் போகிற கீழே
உட்காரு, உட்காரு, அப்படியே.
கால்.
ராம் நாராயணா. தண்ணி நடந்து போங்க. இப்ப
நடந்து பாருங்கம்மா.
ஸ்பீடா போலாம், போங்க, நடந்து போங்க வேகமா.
நடந்து பாருங்க.
அங்க பாருங்க, உங்களை என்ன பார்க்காதீங்க, அங்க பாருங்க.
இங்க பாருங்க.
எப்படி இருக்கு? எப்படிமா இருக்கு?
வலியே இல்லை, நல்லா இருக்கு.
ஆ போதுமா?
வலியே இல்லை.
வேற என்ன சொல்லுங்க?
ஒரு வருஷமா ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இப்போ வலி இல்லாம இருக்கு உங்க ஆசீர்வாதத்தை.
கேட்டீங்களா? ஏன் பேச மாட்டீங்க?
நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அவங்க பதில் சொல்லிட்டா சந்தோஷமா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு அதான் கேட்குறேன்.
எனக்கு வந்து திருப்தியாக இருக்கு.
வீட்டில் போய் பண்ணணும் இந்த மாதிரி.
ஆ கண்டிப்பா.
நீ ஏன் பூஜை ரூமில் சரியாக பண்ண மாட்டீங்க? உட்காந்து புக்கெல்லாம் படிப்பீங்களே, ஏன் படிக்க மாட்டீங்க?
ஆமா.
உட்காருங்க.
உட்காருங்க.
ஏன் செய்ய மாட்டீங்க?
மனசு கவலை, மனசுல கவலை இருக்கு.
ஆ மனசு சரியில்லாட்டி கூட அந்த மனசை ஓரம் கட்டி வச்சிடணும். சாமிக்கு செய்ய வேண்டியது நீ பண்ணினா இந்த அந்த மனசை அவருக்கு மாற்றி கொண்டு வந்துருவாங்க.
ம் சரி சரி பண்ணு.
இனிமேல் பண்ணணும். இப்போ நானே திட்டுறேன், அடிக்கிறேன், ஓரம் கட்டிக்கு பக்கம் வச்சிரு.
சரி சரி
நீ செய்ய வேண்டிய வேலையை செய், உனக்கு பலன் கிடைக்கும்.
செய்யணும். சரி சரி
சரியா? அந்த மனசு கினசெல்லாம் தூக்கி போட்டு வைக்காத, நினைக்காத இனிமேல். சரியா?
சரி. இந்தியா ஆதம்பாக்கத்துலேருந்து வரேன். ஒரு வருஷமாக எனக்கு கால் வலி. என்னால் போய் வைத்தியம் பண்ண கூட என்னால் முடியல, வசதி இல்லை எனக்கு. ரொம்ப என்னால் உட்காந்தா எழுந்துக்க முடியாது, எழுந்தா நடக்க முடியாது. எனக்கு மாடி என்னமோ மூணாவது மாடியில் இறங்கவும் கஷ்டப்படுவேன், ஏறவும் கஷ்டப்படுவேன். நாலு பேர் யூடியூப்பை பார்த்து சொல்லிட்டு இங்கே பார்த்துட்டு தான் இன்றைக்கி நான் வரணுன்ட்டு நினச்சி எப்படியோ டைம் ஆயிடுச்சு. அப்போ கூட சரி வரணுன்ட்டு வந்துட்டேன். ஐயாவோட ஆசீர்வாதத்தில் நான் நல்லா இருக்கேன். நல்லாவும் ஆயிட்டேன்னா நான் அவருக்கு எவ்வளோ நான் செய்வேன். என்னோட குறை அவ்வளோ. அவர் தான் எனக்கு தீர்த்து வைக்கணும்.
வழி போச்சா போய் அது சொல்லுவாங்க.
வலி எனக்கு போயிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட எனக்கு வலி இல்லை. நான் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. நொண்டி நொண்டி தான் நடப்பேன். ஆனால் எனக்கு இப்போ சாமி கை வச்சதுலேருந்து எனக்கு வலியே கிடையாது. அவரோட ஆசீர்வாதத்தில் நான் நல்லா இருக்கேன்.
பத்து நாள் வலி.
ஆ பத்து நாளாவா?
பத்து நாளா
மூச்செல்லாம் வாங்காது, இப்படி தான் இருக்காரு.
இருக்கான்னு பாருப்ப, இருக்கான்னு பாரியா,
ஆ
இருக்குது.
நல்லா பாரு,
நடங்க, ஏந்து நடக்க சொல்லுவார். நடங்க, ஏந்து
குறைஞ்சிருக்கா பாருங்க நல்லா. ஃபஸ்ட்டு இப்போ குறைஞ்சிருக்கா பாருங்க.
வலிக்குது வலிக்குதா?
பாரு. ஆ குறையிலையா?
வலிக்குது கொஞ்சம்
குறைச்சிட்டு அப்புறம் வழி இருக்குன்ற
குறையாதான் இருக்கு.
வலிக்குது.
கொண்டா விடு.
அமைதியாக சொல்லுங்க.
கையை விடுன்னு வாங்க பிடிச்சிக்கிட்டு
ஆ.
அதுதான் அமைதியாக இருக்கணும்.
இந்த.
விடியா.
சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன பண்ணுது? அழுகுற?
வலியை அழுவா சிரிக்க செய்வாங்க.
சிரிக்கணும். நான் தான் அழுதுட்டு வரவங்கள சிரிக்க வைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் பார்த்து நான் கேட்கறேன், கவலைப்படாத.
ஏழாயிரம் கேட்பீங்க.
ஆ, அதான் சொல்றேன்.
பாருப்ப
இப்போ வழி பாருங்க.
என்னாச்சு? ஆ
வலிக்கல. இப்போ இந்த கால் வலிக்கல, அந்த கால் லேசாக வலிக்குது. இந்த கால் வலிக்குது. இந்த கால் ரெண்டு காலுமே தான். இந்த கால் வலிக்குது.
பாரு கண்ணு பாரு, நடந்துதான் போயா?
நடந்து பாருங்க, நடந்து பாருங்க எப்படி.
வா, இவ்வளோ பேர் போனா ஆஸ்பத்திரி போனா இப்படி செஞ்சுட்டு தான் விடுவாங்க, விட்டுருவாங்க. வலி போச்சா குறைச்சா இல்லையா சொல்லு. போச்சா?
இந்த இடத்துல தான் வலி தெரியுது.
ஆ சுத்தமாக குறையாது, கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும்.
இந்த இடத்துல தான் கொஞ்சம் வலி தெரியுது.
நல்லா கேட்டுக்க.
ஃபஸ்ட் குறைஞ்சா இல்லையா?
ஆ, இப்போ முன்ன விட நல்லா இருக்கு.
ஆ, அதை சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஆ பாரு.
இல்லை, அவ்வளோவா இல்லை, லேசாக.
ஆ பரவாயில்லையா இல்லையா?
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்லையா? எங்கேருந்து வரேன்?
கோட்டூர் கோட்டூர்லேருந்து வந்த ஐயா கோயிலுக்கு கால் சரியில்லை.
ம்.
இங்கே வந்த பிறகு மந்திரிச்சார், செஞ்சார். இப்போ சுமாராக இருக்குது.
கையெடு கையெடு கையெடு. இருக்கான்னு பாரு.
கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ஆ இந்தா நாமத்தை போடு படி.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க.
நல்லா ரெண்டு பேத்துக்கு ரோட்டில் போகிற எத்தனை பேர் பட்டினி பசியமாக இருக்காங்க. ரெண்டு இட்லியெல்லாம் வாங்கி கொடுங்க.
சரி சரி,
என்ன பேச மாட்டீங்க?
எல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
கொடுங்க.
ம் சரி.
சொல்லக்கூடாது வெளியில்.
ம் சரி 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 ரைட்டு.
ஒருத்தருக்கு தரது சொல்லக்கூடாது. நீ ஏதாவது யாருக்கா செஞ்சேன்னா யார்கிட்ட சொல்லிடுற.
ஐயா இப்போ பழைய இடத்துக்கு வேலைக்கு போகணும். அது இருபத்தெட்டாயிரம் வர வேண்டிய பணம் இருக்குது, அதுவும் வர மாட்டேங்குது, கைக்கு கிடைக்காம.
அது உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்கல்ல. ஐயா கேட்டு நைட் நைட்டில் உட்காந்து நான் ஐயா கேட்டு எனக்கு என்னன்னு சொல்கிறேன்.
அது கைக்கு கிடைக்கணும் வேலைக்கு மறுபடியும்.
அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
சரிங்க. இப்போ தங்கச்சி வரேன்னு பார்க்குறோம், அதுவும் அமைய மாட்டேங்குதுங்க.
கரெக்ட் தான்.
ஆனால் கிறிஸ்டின் சில பேர் நம்ம கொடுத்தோம் வாங்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு தான் வாங்கி தம்பேன்.
கரெக்ட். ஆமா.
நிறையா வச்சுக்கிறாங்க அவங்க. நான் வாங்கி தம்பேன், ஆனால் நான் கூட வாங்க மாட்டாங்க.
கரெக்ட்.
அதேமாரி இயேசு வர வைக்க முடியும், அல்லாவும் வர வைக்க முடியும், மாதாவும் வர வைக்க முடியும். மாதாவுக்கு புடவை கட்டணுமே, அதோ மாதாவுக்கு புடவை கட்டியா கட்டியான்னு கேட்டேன்.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ இல்லை, கட்டணும்.
எவ்வளோ நாள் சரி சொல்லி
ரெண்டு வருஷம் ஆகுது.
பார்த்தீங்களா? அவங்க கதை அவங்க சாமி பற்றி எனக்கு தெரியும் பாருங்க. மாதாவுக்கு வேண்டியணும், நீ புடவை கட்டலவங்க அவங்க கேட்கும்.
ம்.
எங்க கட்டுங்க?
ஏன் கட்டல? பொண்ணு கட்டினா, பொண்ணு கட்டினா, பொண்ணு கட்டினா.
வேண்டிட்டு இருப்பாங்க, மறந்துருப்பாங்க. வேண்டியதாரு
நீங்க
நான் தான் வந்தேன்.
இதுதான் கட்டணும்.
சரி கட்டிக்கிறோம்.
பார்த்தியா மாலை வந்து நிற்கிது பார்த்தியா கிட்ட?
சரி சரி கட்டிக்கிறோம்.
ஆ ஒரு கீழே விழுந்தியா உள்ள?
ஆமாம்,
ஆ அதான் உன் பேர் என்ன தான்? அதான் என்ன கடிச்சிருக்கா?
கையை பிடிக்காதீங்க, கையை பிடிக்காதீங்க,
ஐயா கை கையை பிடிக்கிறது சொல்லுதா?
என் பேர் ஞானசெல்வி.
கையை
ஆ
செல்வி.
பிடிக்காதீங்கம்மா, கையை ஃப்ரீயாக விடுங்க.
கீழே விழுந்தியா இல்லையா?
உளுந்தேன்.
விழுந்தா மண்டால பிச்சுட்டு போயிருக்கணும். அன்னைக்கு வந்து அவங்க வந்து நான் அவர் நாராயணன் அவர் வந்ததான் உங்களுக்கு கை உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தோம்.
ம் உளுந்தேன். ஆட்டோவில் உளுந்துட்டேன்.
கரெக்டாக தப்பா சொல்லிட்டா?
கரெக்டு. ஆட்டோ கவுந்துட்டு.
ம் பாருங்க, கடந்து போய் பாருங்க.
நடந்து பாருங்கப்பா.
தோசை சாப்பிட்றீங்களா? சாப்பிடலாமா?
எப்படிம்மா இருக்கு?
ஆ ஆ
ம் சொல்லுங்க. ஏதோ
ஆ திரு ஆ திருநெல்வேலியா?
திருநெல்வேலி உங்கள் செல்லில் பார்த்தோம். அந்த ஆ திருநெல்வேலி.
இவருக்கா முடி இருக்கான்னு பாருங்க. இப்போ இருக்கான்னு பாருமா.
ஆ
ஆ பாருங்க,
கொஞ்சம் வலி இருக்கு, இங்கே இருக்கு. ம் இல்லை,
இல்லையா? பாருமா, போச்சான் வழி.
ஆ அதுதான்.
இறைவனுடைய சக்தி. எனக்குன்னு எதுவும் சேர்க்கறது இல்லை. மக்கள் குறுக்க மக்களுக்கு அப்படியே ரிட்டிங் அந்த தர்மத்தில் தான் இவ்வளவு நாங்கள் வந்துட்டு வரோம். திருப்பதிக்காரங்களுக்கு
கீழே உட்கார முடியாது.
காட்டு காட்டுங்க.
மேலே எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு போனால் கீழே இருக்க மாட்டேன், முடியாது.
ம் இப்போ எந்தெந்த கோயில் பார்க்குறீங்க? விநாயகர் மட்டும் பார்க்குறீங்களா, அம்மன் பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, அண்ணன் தான் பார்க்குறாரு. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
முன்ன பார்த்த மாதிரி வருது என்கிட்ட.
நான் லாரி புக்கிங் ஆஃபீஸ் வச்சுருக்கேன்.
முன்னாடி பார்த்தீங்களா?
ஆ
முன்னாடி பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு.
இந்த
சொல்லு. எனக்கிட்ட இல்லை, சாமி பூஜை பண்ணுறதை கேட்டேன்.
பூஜை பண்ணுறதுயா?
கோவில் கூட அவர் ஐயர் சங்கர் கூட உதவி பண்ணுவேன்.
அதைத்தான் நான் கேட்டேன்ற. இப்போ நான் என்ன கே ம் ம் அங்கே என்ன விநாயகர் இல்லையா?
ஆலந்தூர் முருகன் கோயிலுக்கு போவேன். ம்
ஆ அப்புறம் என்ன என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
லாரி புக்கிங் ஆஃபீஸ் வச்சுருக்கேன்.
ஓ சரி சரி.
அப்படி வாங்க.
ம் அதான் சாப்பிட்டியா? ஓ சவுத்து விட்டு வந்தால் தான் இடம் இடம் எனக்கு கிடையாது, இடத்த கழி பண்ணு சொல்லு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பார்த்தீங்களா என்ன சொல்லிட்டு பார்த்தீங்களா? முதல்ல ஃபஸ்ட்டு சாப்பாடு இங்கே, அதுக்கு பிறகு தான் வைத்தியம்.
ம். அன்னதானம்.
எனக்கு பத்து ரூபா போட்டுமா அஞ்சு ரூபா போடணும் போடுறாங்க. நான் பதினஞ்சு ரூபா வாடகை தரணும், சாப்பாடும் போடணும், தரமாக தரணும். என்ன பண்ணுறது? சரி வர தர தராட்டியும் போட்டோம் பண்ணி விட்டுரு. கரண்ட் இருந்தால் டீ போட சொல்லலாம், கரண்ட் வரேன்.
வயர் ரெண்டு ஷார்ட் ஆச்சு இல்லை?
என்னத்தா கை கை கையெடுத்தா
ஆ
நடந்து போத்தா.
நடந்து போகிறோம்.
பதினாறு வயசுல எப்படி நடப்பேன் அந்த மாதிரி நடந்து போ. நடந்த வேகமா நடந்து போத்த வேகமா.
நினைக்காம நடங்க.
வர இருங்க வர. எப்படிதான் இருக்க?
வலி இல்லை.
ஆ வேற என்ன பண்ணணும்?
இந்த கால் இந்த கால் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இப்போ பிஸ்னஸ்ஸு.
வேற எந்த கால் பண்ணுமா? போடுமா போடுமா.
சம்பளம் போட்டு
போடுங்க, சம்பளம் போடுங்க.
அவங்கள போடு நல்லா மடக்கு மடக்கு காலை மடக்குங்க. பிரியா காலா?
ஆ
ஆ பிரியா ஆ எழுந்திரிங்க.
ஃப்ரீயாக இருக்கு. காட்டு பக்கம் எனக்கு மூணு நாலு வருஷமாக முட்டி வலி ரொம்ப இருந்து உட்காந்து எந்திரிக்க முடியாது. எங்கே ஃபங்க்ஷன் போனால் கூட எனக்கு போக பயப்படுவேன்.
ம்.
கீழே உட்கார எல்லோரும் சாப்பிடும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குமேனி. ஆனால் இப்போ எனக்கு அங்கே வந்த பிறகு, ஐயா கோயிலுக்கு வந்த பிறகு எனக்கு வலி எல்லாம் போயிட்டு இப்போ நல்லா இருக்கேன். ம்.
ஐயா ஏதாவது எதிர்பார்க்குறாருங்களா அதுக்காக?
இல்லை, அதை நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல எங்களை. ம் நாங்களாம் நல்லா சுகமாயிட்டோன்னா நாங்கள் எதுவும் போட் நினச்சது தான். ம்.
குறைஞ்சதுலேருந்து வேலையே வரல.
ம்
குடும்பத்தை ரொம்ப காசு பணம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஹலோ, கேட்குதா?
ஒரு வேலை வந்து போயிடுச்சா?
ஆமாம், வேலையெல்லாம் ரெண்டு வேளை கை டிராயிங்லாம் வந்து சைட்டை பார்த்துட்டேன்.
உங்களுக்கு என்னப்பா கழுத்து வலி காது வலியா உங்களுக்கு?
ம்
அதுக்கப்புறம் கை மாறி வேறு ஆள்கிட்ட போயிட்டு.
அதுதான் நான் இப்போ என்ன கேட்டேன், வந்து அடி விசாரிச்சான்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு வேளை அது மாதிரி மிஸ் ஆகிட்டு.
ம் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, ஒரு முடிச்சு வந்துடுறேன். ரெண்டு வேலை வந்து ரெண்டும் போச்சு உனக்கு.
ம் இப்போ வேறு ஆள்கிட்ட போயிட்டு.
ம்
அது என்ன காரணம்னு தெரியல ஐயா.
ஒன் டைம் சரியில்லை. இது எடுத்துக்க ஐயா, அந்த எனக்கு இனிமேல் தொழில் வேணும், வருமானம் வேணும். அவங்க ஒரு அரை பிரேம் ஒன்று வாங்கியா, தாயத்து தகடு பிரேமு
ஆ சரி.
அது எதுவும் வாங்கலையா?
இல்லை. அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்குறது.
ஆமாம் ஆமாம், வீட்டில் ஒய்ஃப் வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல.
ஆ அதுதான் அதுதான் உங்களை ஆட்டி படைக்கிறது. இப்போ அதான்டா
இருபத்தி ஒன்றில் வாங்கினாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல.
அதான் ஆட்டி படைக்கிறது.
உட்காருங்க.
அதை தூக்கி தண்ணியில் போடுங்க.
சரிங்க சரிங்க.
போட்டு ஐயா எனக்கு தொழில் வேணும், வருமானம் வேணும், என் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது சொல்லி இந்த நாமத்தை கீழே போடுங்க.
ம் ம்
வீட்டில் போயிட்டு இவ்வளோ நாமத்தில் டம்ளரில் கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வீடு நல்லா துடைச்சி விடுங்க.
ம்
ஐயா ச சோனியா மந்திரம் பேய் பிசாசு எதுவும் வரக்கூடாது, என் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், தொழில் வேணும், வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. ஒரு பெரிய வேலை வந்தது போச்சு, சின்ன வேலை வந்து போச்சு.
ம் கரெக்டு கரெக்டு கரெக்டுங்க ஐயா, கரெக்டாக சொல்கிறீங்க.
கரெக்டாக தப்பா சொன்னா? ஆ சின்ன வேலையை வந்து ஒன்று பெருசும் போச்சு, ரெண்டும் போச்சு.
ரெண்டுமே போயிடுச்சு. சைட்டை பார்த்துட்டு ட்ராயிங்லாம் வாங்கினா கை மாறி இன்னொரு ஆள்கிட்ட போயிடுச்சு. சரி, பெரிய வேலையும் சரி, சின்ன வேலையும் சரி.
அதை சின்ன வேலை கிட்ட இருக்குது, பெரிய வேலை கொஞ்சம் தூரமாக இருக்குது.
ம் கரெக்டு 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 தான் ஐயா.
கரெக்டாக தப்பா சொல்லிட்டாங்க? ஆ இது நான் சரி, நான் சொன்ன மாதிரி சரி நான் பண்ணி தந்துடுறேன்.
ம் சரிங்க ஐயா,
சரியா?
பசங்களுக்கு உடம்பு
வேறு தப்பாக இருக்குதா?
கரெக்டாக இருக்குங்க ஐயா.
ம் வடக்கண்ணா
பசங்களுக்கு உடம்பு சரியில்லை.
யாருக்கு?
எங்கள் பசங்களுக்கு தான் அடிக்கடி உடம்பு.
அதெல்லாம் தாயத்து தகடெல்லாம் பண்ணுற வேலை நாம என்னடா பண்ண முடியும்? நாம
சரி.
அதான் ஐயா வாங்காதீங்க, அதெல்லாம் ஐயா சொன்ன
ஆ
அவ்வளோதான் நம்புறாங்க,
செய்வீங்க.
சரி, நான் சொல்லிடுறேன்.
தெய்வத்தை நம்ப மாட்டாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த தகடு பெரிய வேலை வாங்கினாலே வாங்கிட்டு ஆசைப்படுறது. நான் இப்போ ரெண்டு வேலை சொல்லிட்டு சின்ன வேலை ஒன்று பெரிய வேலை, அது கிட்ட சின்ன வேலை, பெரிய வேலை தூரமாக இருக்குது, அதுவும் போச்சு.
ஆ
நான் என்ன பண்ண முடியும்?
அதுதான் அண்ணன் சொல்லிகிட்டே இருந்தார், கூப்பிட்டு வந்துட்டேன், அதான் வாங்க சரியாயிடும்.
ஒரு ட்ரிப் வண்டியில் அடி பிடிச்சாங்க.
எனக்குங்களா?
அவங்களுக்கு தான் அப்பயும் தப்பிச்சு வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
தெரிஞ்சுக்க உண்மை பையனே.
ம். இல்லை, பம்மல்ல.
நீ ஒருத்தனை வண்டியில் அடிபடுறது பார்த்துருப்பியா?
ம்.
அவன் உனக்கு வர வண்டி அவனை தட்டி விட்டாச்சு.
பம்மல் பம்மல்.
தெரிஞ்சுக்க போ சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு.
பார்த்தேன் பார்த்தேன்.
தப்பா சொல்லிட்டேனா?
கரெக்டாக சொல்கிறீங்க, கரெக்டாக சொல்கிறீங்க,
ஆ ம் அவன் சொல்ல முடியாது. அந்த சாமி சொல்ல முடியாதா? ம் அவங்க அந்த அளவுக்கு நிறைய சட்டமத்துக்காரங்க அப்போ நான் பேச மாட்டேன். தப்பா சொல்லிட்டேனா?
கரெக்டாக சொல்கிறீங்க ஐயா.
ஆ
ஐயா சொல்ல மாதிரி செய்யுங்க.
ஆ
ம் சரி.
நான் சொல்லிடுறேங்க.
நாராயணா. முன்ன நிறைய வேலை வந்துச்சு, வருமானம் நிறைய வந்துச்சு.
ஆமாம், சொன்னாங்க.
என்ன பேசலை?
ம் ஆமாம் ஐயா.
ஆ நிறைய வருமானம்.
ம் கரெக்ட்.
இவர் சுற்றி பத்து பேர் இருப்பாங்க, பத்து தாம் மூணு அள்ளி கொடுத்தாரு.
ம் ஆமாம்,
ஆ இன்றைக்கி யாரும் விட்டு ஹோட்டல் இல்லை.
ஆளுங்கெல்லாம் போயிட்டாங்க.
அதெல்லாம் சரி பண்ணி தரேன், பண்ணி தரேன், பண்ணி தரேன்.
ம் சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
போ விழுத்து அடிக்க மூட்டி மூட்டி காட்டு.
சாப்பிட்டுட்டு வாங்க.
போன வாரம் தான் வந்து கழட்டிலாம் போட சொன்னார்.
ஆ வந்து போட்டோம்.
இது என்ன பண்ண மாட்டாங்களே, நான் சொன்ன வேலை செய்ய மாட்டேன். நான் முடியும்.
எங்க வலிக்குது.
இப்போ இருக்கான்னு பாரு.
இப்போ இல்லைங்க, வரும்போது இல்லை.
அப்புறம் என்ன சொல்கிறேன், வீட்டில் ஓடி என்ன விட்டு உருவுங்கன்னு சொல்லிட்டு ஏன் மாட்டேன்றீங்க?
அது கை தொட்டாவே வலிக்குது.
நான் சொன்னது செஞ்சால் தான் வலி குறையுது, குறையாது தள்ளு
எங்கே என்ன போட்டு உருறது, தொட்டாவே வலிக்குது.
பாரு.
இன்னும் நிறைய உடையாது. இப்போ உங்ககிட்ட தான் உடையுது.
பரவாயில்லையா?
ஆமாம்,
நடந்து போயா நீ வேகமா இதை கொண்டா போ.
ஐயா வேறு எந்த கஞ்சி வேணுமா ஐயா?
வேணாம்.
ஆ.
எப்படி இருக்க?
வலி இல்லைங்க. நடந்தாவே வலிக்கும், நடந்தாவே வலிக்கும்.
நடந்தா இப்போ ரைட்.
இப்போ இல்லை.
அந்த சைடு போங்க, அந்த சைடு.
இது தள்ளி வச்சு பரவாயில்ல. ஓ என்ன சொன்னாரு?
ஆ அடுத்த தடவை திருப்பி ரெண்டு தடவை ரெண்டு தடவை வந்து கால்லாம் பார்க்கணுமா?
ஆ ஐயா நம்ம அதே கேட்டேன், முன்னே சொல்ல வேண்டியதானே அவரு.
நான் அதான் சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க அவரு.
வேஷ்டி கட்டிட்டு வந்தோம்னா யூடியூப்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. வேஷ்டி கட்டிட்டு.
ஆ
முன்னே சொல்லினா காலை மடி. ஆனால் கூட இப்போ மடிக்க முடியலையே, பேண்ட் மடிக்க முடியல.
ஆமாம், பேண்ட்டு மாட்டிக்கணும். டைட்டாக இருக்கணும். வேஷ்டி கூட கட்டணும். ஆமாம், இப்போ கட்டிருக்காரு ஐயா. அதை பார்த்து
அதான் நல்லா பேசுறியா? இப்ப
ஆ பரவாயில்லைங்க.
அடுத்த சண்டே வரேன் ஐயா.
சரியா பேச மாட்டாங்க.
ஆ வரேன்.
பேசுவாரு, ஏதோ வாய் தரேன்.
பேசும்போது.
இந்த நாமத்தை சொன்னேன், எது கையில தடை விட சொன்னேன், தடவை தானே ஐயா வழி வரணும் தடவு. ஆ தெரியாது பேசுகிறாங்க போடுங்க.
சொன்னாரு, மூணு வருஷமா மூணு வருஷமா பேசலன்னு சொன்னாரு.
அதனால நம்ம நம்பி வந்துடுறாங்க. நிறைய பேர் காசை ஏமாத்துறாங்க, புடுங்குறாங்க. அவங்க ஏமாத்துறல, உங்களால் முடிஞ்சு தடவை கொடுங்க, புண்ணியம் அவ்வளோதான்.
நைட்டு தூக்கம் வரலன்னு
வரல.
பழைய ஓசையே தலையில கொடுக்குறாரு.
நாயை
சொல்லுங்க, தேவையில்லாத வாசனைலாம் வாசனை கொடுக்குறீங்க தலையில, அதனாலதான் தூக்கம் வர மாட்டேங்குது. முதல்ல எதுவாக இருந்தாலும் கையை வச்சுன்னா எந்த பேயும் வராது, சூனியம் வராது, மந்திரம் வராது. நானே வீடியோ கொடுக்குறேன், எந்த மந்திரம் இல்லை மந்திரம் அடி பண்ண அடிக்கிறேன் நான். மேலே குறைங்க, கீழே குறைறேன்.
நீ கீழே உட்காருங்க உங்கள்கிட்ட.
பாருங்க இருக்கா?
மனசு படபடப்பா இருக்கு.
ஆ?
மனசு படபடப்பா இருக்கு.
அதை தான் இன்னைக்கு எல்லாத்தையும் நினைக்காதேன்னு சொன்னேன்.
ஃபோன்
கை கட்டு. கரண்ட் தான் எப்பயோ போயிருக்கேன், முடிஞ்சிருக்கேன். கரண்ட் இல்லாம போச்சு, எப்பயோ நேரம் வேலை முடிஞ்சு போயிருக்கு.
இல்லை, எங்கேயுமே கரண்ட் இல்லை. இல்லை, எங்கேயுமே இல்லை. காற்று
காற்று அடிச்சுதுல்ல.
நல்லா காற்று காற்று இல்லை, இன்னும் நல்லா மழை பெய்யும். இந்த சாமி நம்ம வந்து போட்டுருக்காங்களாமே, அது கரண்ட் மரம் வந்துருச்சு.
ஆ? ஆ?
செய்வினை ஏதாவது இருக்குங்களா? செய்வினை ஏதாவது அவங்க அண்ணி தான் சொத்து பிரச்சனை.
ஆமா, ஆமா,
என்ன பண்ணுறதுங்க அதுக்கு?
ஒரு லட்ச ரூபா கொடு, நான் சரி பண்ணி தரேன். சீக்கிரம் உண்மை தானே சொன்னேன்.
அவரு ஆபீஸ்க்கே போலாம் வீட்டுல உட்காந்துட்டாரு.
சரி, ஐம்பது ரூபா கொடு, ஐம்பதாயிரம் கொடு.
ஒண்ணுமே வருமானம் இல்லையா? வீட்டு வாடகை
நான் என்ன சொன்னேன்? இதை எடுத்து போடுங்க, சூனியம் மந்திரம் பேய் சொல்லி போட தரேன், காலி பண்ணி தரேன்னு சொல்றேன், அதை செய்ய மாட்டேங்கிறீங்க.
வாடகையே வர விடாம வந்து எப்ப பார்த்தாலும்.
நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? இதை எடுத்து போடுங்க, எல்லாம் காலி பண்ணி சொல்லி சொன்னேன், அதை செய்யுங்கன்றேன்.
அதுல எதுவும் இல்லையா? அம்மன் கோவில் தான் நாங்க வச்சிருக்கோம்.
நான் என்ன சொன்னேன்? எடுத்து ஐயா சூனியம் மந்திரம் பேய் பிசாசு எதுவும் வரக்கூடாது, யாரு பண்ணாலும் அங்கேயோ போய் சேரணும்னு சொல்லி எடுத்து கீழே போடுன்னு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஐயா எப்படி கால் வலியா? ஆ? பரவாயில்லையா? தூக்கு. என்னாச்சு?
வேணாண்டா, எனக்கு ஒன்றும் இல்லை.
வருதா இல்லையா? அதுதான் நாங்க அடிச்சு அங்க போய் சொல்லுங்க.
இதை கூப்பிட்டாங்க, அவங்க பார்க்க கூப்பிட்டாங்க, என்ன உடனே
என் போன் போடுறேன். அந்த போனு ம் பாரு. என்ன? ஆ?
ம்
அஞ்சு சொல்கிறது அஞ்சு சொல்கிறது.
வேற என்ன? சரி, ஐயாவுக்கு அன்னதானத்துக்கு காசு தரலான்னு மனசில் நினச்சிக்கலாம்.
ஆ போடுறோங்கய்யா நாங்கள்.
நீ நினச்சிக்கலான்னு கேட்ட, அது சொல்லுங்க.
புருஷோத்தமன்.
ராமச்சந்திரன் வேலை செய்கிறோம்.
ம் வந்து அட்டன் பண்ண இல்லையா?
ஆ
அட்டன் பண்ணுவாங்க.
நான் நினைப்பீங்க போடுவேங்கய்யா ஐந்து ஆயிரம் ரூபாய்
போகிறது வேற, நினச்சிக்க தரணும்னு நினச்சிக்கலான்னு தான் கேள்வி கேட்டேன்.
தரணும்னு நினச்சேன்னு கேட்டுருவேன்.
நான் நினச்சி போட்டுருவேங்கய்யா, கொடுத்துருவேன் கோவிலில்.
இதுதான் வாயில போடணும். இந்த மாதிரி
ஓகேங்க ஓகேங்க.
ரெண்டு ரெண்டு பக்கமும் இழுக்கணும். ஆ
நான் தான் அப்பப்போ அன்னதானம் கொடுக்கணும்னு நினைப்பேன். ஐந்து ஆயிரம் ரூபாய் என்னால் முடிஞ்சது என்னமோ அம்மன் கோவில்லையோ சிவன் கோவிலையோ போய் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
சரியா?
ம் இந்த மாதிரி கால் ஐயா, கால் கால்.
என்ன கால்? என்னம்மா கால்?
கால் நூறு பெயின்.
இப்படி வாங்க.